ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில தேவன் அற்புதங்களை செய்யும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். இந்த நாளிலே நீங்கள் பயப்படுகிற காரியத்திலே உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதம் நடைபெறப் போகிறது. அதிசயங்களை நீங்கள் காண போறீங்க. ஏன் கலங்கி தவிச்சிட்டு இருக்கீங்க? அற்புதங்களை செய்கிறவர் உன்னோடு கூட இருக்கிறார். அற்புதம் செய்வார் இயேசு என்று சொல்லி நாம் பாடுகிறோம். அதே அற்புதத்தை ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறார். எல்லா தடைகளையும் அவர் விலக்கி போட போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் முப்பத்தி நாலு நாலு. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்திற்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார், எல்லா பயத்திற்கும் விலக்கினார் என்று சொல்லி இங்கு பக்தன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் பயத்தை கொடுக்கிறவன் பிசாசானவன். இந்த நாட்கள்ல அந்த பயம்தான் நம்முடைய வாழ்க்கையில அநேக தடைகளை கொண்டு வருகிறவதாய் காணப்படுகிறது. ஆண்டவர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கல, பலமும் அன்பும் இந்த நாட்கள்ல நிறைந்த தெளிந்த புத்தியுள்ள ஆவியை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். பயத்தின் ஆவி அவர் கொடுக்கவே இல்லை. ஒரு தெளிந்த புத்தியுள்ள ஆவியை ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். பலமும் அன்பும் நிறைந்த. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்கள சத்ருவினுடைய காரியங்கள் அனைத்து நமக்கு பயத்தை கொடுக்கிறதாய், திகிலை கொடுக்கிறதாய், நடுக்கத்தை கொடுக்கிறதாய் காணப்படும். அதனாலதான் அவர் சொல்றாரு, அவரை நோக்கி கூப்பிட்டேன், அவரை தேடினேன். அப்படிதான் வசனம் சொல்லுது. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து எல்லா பயத்திற்கும் என்னை விலக்கி மீட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தரை தேடுகிறவர்கள் ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தினால் நிரப்பப்பட்டவர்களாக காணப்படுவார்கள். அவருடைய வாழ்க்கையில குறைவு என்பது இருக்கவே இருக்காது. ஏன்னா சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்லி பார்க்கிறோம். ஏன்னா நம்ம அவரை தேடும் போது இந்த நாட்கள்ல நமக்கு விரோதமாய் இருக்கிற காரியங்களை அனைத்தையும் தேவன் அழித்து போடுவார். அந்த காரியங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே ஜெயத்தை கட்டளையிடுவார். ஆனா அந்த காரியம் சம்பவிக்கும் முன்பாக நமக்கு ஒரு பயத்தையும் நடுக்கத்தையும் திகிலையும் கொடுத்து, இது என்ன ஆகுமோ, இது எப்படி நடக்குமோ, இந்த வியாதி நிமித்தம் நான் துன்பப்படுகிறேனே, ஐயோ இந்த வயிற்றுல கட்டி வந்து விட்டதே, இந்த புண் ஆறவில்லையே, எனக்கு என்ன நடக்க போகிறது எனக்கு தெரியவில்லையே, எனக்கு இந்த பிஸ்னஸ்ல எனக்கு அறிமுகமே இல்லாத ஒரு பிஸ்னஸை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இது சரியா நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அநேக காரியங்கள்ல நமக்கு பயமும் நடுக்கமும் காணப்படுகிறது. ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்றாரு, கர்த்தரனை தேடும்போது அவர் உனக்கு செவி கொடுத்து எல்லா காரியங்களையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். அவர் உன்னுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். எந்த காரியத்திற்கெல்லாம் நீ பயப்படுகிறாயோ அந்த காரியத்திலெல்லாம் உனக்கு அற்புதம் நடக்க போகிறது. உன் வியாதியில உனக்கு அற்புதம் நடக்க போகிறது. உன் சூழ்நிலையில ஒரு மாற்றம் உண்டாக போகிறது. இந்த நாட்களிலே கடன் பிரச்சனையில ஒரு அற்புதம் நடக்க போகிறது. உன் தொழிலிலே ஒரு பெரிய அற்புதம் நடக்க போகிறது. நீ வேலை பார்க்கிற இடத்திலே ஒரு அற்புதம் நடக்க போகிறது. அப்படிப்பட்ட அற்புதத்தை செய்து தேவன் இந்த நாட்களில் உன்னை வழி நடத்த போகிறார். நீ கர்த்தரை தேடும் போது அவருக்கு உனக்கு செவி கொடுத்து எல்லா காரியத்திலும் உன்னை விடுவிக்கிறவரா இருக்கிறார். கண்களை மூடி செபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. அப்பா, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து எல்லா பயத்திற்கும் என்னை விலக்கி காத்தார் என்று சொல்லி பக்தன் தாவீது சொல்லுகிறது போல இந்த நாளிலும் தகப்பனே பயப்படுகிற காரியங்களிலே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதம் நடைபெற போறதற்காய் நன்றி செலுத்துற ஆண்டவரே. என்னென்ன காரியத்திலும் உம்முடைய பிள்ளைகள் பயந்து போய் இருக்கிறார்களோ அந்த காரியத்துல ஒரு பெரிய அற்புதத்தை நீ செய்து அவருடைய தலையை நீர் உயர்த்த போற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் இயேசப்பா. இந்த நாளும் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் ஆவியினால் ஆகும் என்று சொன்ன வார்த்தையின்படி அப்பா உம்முடைய ஆவியானவர் கூட இருந்து ஆளுகை செய்து நீர் வழி நடத்த போறீங்க. அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.